வரே ஒரு வார்த்தைச் சொல்லும் என் வாழ்வு நலமடையும் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமே வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படியென்று ிருவளப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் உற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்கு தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தி அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயி உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை எஸ்ஐயா அறுபத்தி ஒன்று மூன்று நேர்மையின் தேவதாறுகள் என்றும் தாம் ஆட்சியுறுமாறு ஆண்டவர் நட்டவை என்றும் அவர்கள் பெயர் பெறுவர் தன் வாழ்வாதாரத்திற்காக அல்ல உலக மக்களின் உயிர் ஆதாரத்திற்காக ஏழை விவசாயியின் போராட்டம் நீளுகிறது தொடர்பில்லாதவர்கள் போல் மெத்தனத்தோடு நாம் சமுதாய பிரச்சனையைப் போலவே ஆன்மீக பிரச்சனையும் இருக்கிறது உலகம் என்னும் விளைநிலத்தில் கடவுளால் நடப்பட்ட மனிதர்கள் நட்டவரின் மாட்சியை விளங்க செய்வார்கள் என்றொரு நம்பிக்கையில் கடவுள் மனிதர்களை உலகிற்கு அனுப்பினார் மனிதர்களோ நடப்பட்டவரின் நினைவின்றி தன் போக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் பயனற்றவர்கள் என பிடுங்கிவிடாது பயன் தரும் என்றொரு நம்பிக்கையில் அவகாசம் தந்து கொண்டிருக்கும் கடவுளின் பொறுமைமிக்க அன்புக்கு பெருமை சேர்க்க பொறுப்புடன் செயல்படுவோம் ஜபம் இளமை மிடுக்கில் பணபலத்தில் பதவி பெருமையில் தனி வழியில் வாழாது வாழ்வின் இறுதியை மனதில் இருத்தி உம் துணையால் உம்மை மாற்றிப்படுத்தி வாழ மன தாழ்மையை தாரும் புதன் கிழமை காலை ஜபம் பிதா உடையவும் சுதனுடையவும் இஸ்பிரித்து சாந்து உடையவும் நாமத்தினாலே ஆமேன் திரிகாலஜபம் ஜெபிக்கவும் மிகவும் பரிசுத்த திவ்ய நற்குருணைக்கு எந்நேரமும் ஸ்துதியும் நன்றியிருந்த ஸ்தோத்திரமும் உண்டாக கடவது எங்களை படைத்து காப்பாற்றி ஒளி தந்து மோட்ச பாதையில் நடத்தும் சாந்து என்னும் திரித்துவ ஏக எல்லா படைப்புகளாலும் ஸ்துதியும் ஸ்தோத்திரமும் என்றென்றைக்கும் உண்டாக கடவுது ராக்காலத்தின் திரை நீங்க விடியற்காலத்தின் வெளிச்சம் தோன்றுகிறது போல் சென்ம பாவ இருளால் மூடிய எங்களை சொல்லி முடியாத தேவ அன்பு கொண்டு கொடூர தேவ பலியால் மீட்டீரே சுவாமி ஞானஸ்தான முதலிய தேவதிரிய அனுமானங்களாலும் தேவ அனுக்கிரகங்களினாலும் எங்களை வேத விசுவாச கொண்டு வந்த எங்கள் இரட்சகராகி கிறிஸ்துவே அக்களிப்போடும் நெருங்கிய சிநேகத்தோடும் எங்கள் வாய் நிறைய உமது துதிகளை சொல்லிக்கொண்டு உடல் ஒடுங்கி இரு குவித்து உமது பாதத்திலே தண்டனாக விழுந்து உம்மை ஆவலோடு வணங்குகிறோம் கடல் சூழ்ந்த உலக சாம்ராஜ்யங்களும் விரிந்த வானத்தில் இலகிய சூரிய நட்சத்திரங்களும் ஞானக்கண்ணால் நாங்கள் காண்கிற மோட்சானந்த நாத வினோத உசித்தங்களும் எங்களை பிரமிக்க செய்கிறதை பார்க்க உமது மகத்துவம் பொருந்திய தேவ அன்பை அதிகமாய் பிரமிக்க செய்கிறபடியால் எங்களை உண்டு பண்ணி காத்து ரட்சித்த உமது சிநேகத்திற்காக எங்கள் இரத்தத்தை உமக்கு சிந்தி உயிர் கொடுக்க எங்களுக்கு அணை கடந்த ஆசை உண்டு ஆறு லட்சண கடவுளே எங்களின் அருமையான ஆண்டவரே இதோ எங்கள் கைகளை விரித்து வானுலகத்தை நோக்கி மனமுழுதும் அன்பால் பூரிக்க உம்மை ஆவலோடு தேடுகிறோம் மனித கண்ணு கெட்டாத சர்வேஸ்வரா சகல நன்மைகளுக்கும் ஊருணியே நெருங்கக்கூடாத ஒளி கொண்டு ஞான கடலாயிருக்கும் நடுநடுங்கி தாழ்ந்து பணிந்து நிற்கிறோம் தேவரீர் எங்களுடைய சரீரத்திற்கும் செய்த எண்ணி முடியாத உபகாரங்களை நன்றியோடு நினைத்து கொண்டு உருக்க பட்சத்துடனே உமக்கு தேவ ஆராதனை செய்கிறோம் தியான ஜபத்தாலும் தேவரீர் பேரிலும் தேவராட்சியுமாகிய நித்திய பேரின்ப ஸ்தலத்தின் பேரிலும் வெகு ஆசை கொண்டு தேவர உதவியால் நாங்கள் இப்போது செய்திருக்கிற பிரார்த்தினிக்கையை செலுத்தி பாவங்களை அறுவறுத்து தள்ளி புண்ணியங்களை ஆசையோடு செய்ய அதிக ஆர்வமாயிருக்கிறோம் எங்கள் இடுப்புகளை கற்பெண்ணும் கச்சையால் கட்டிக்கொண்டு காணப்பட்ட வஸ்துகளின் அற்பத்தை கண்டுகொண்டு துராசைகளை அடக்கி நாங்கள் இன்று உலகில் செய்ய போகிற கிரிகைகள் எல்லாவற்றையும் தேவர்காகவே செய்யவும் எங்களை முழுதும் உழுக்கும் பலியாகவே ஒப்புக்கொடுக்கவும் தீர்மானம் செய்து கொண்டிருக்கிறோம் எங்கள் மரண நேரத்தில் நாங்கள் மோசம் போகாமல் துணிவோடும் ஆவலோடும் உமது சிஷிப்புகளை கொண்டு உமக்கு அன்போடு ஊழியம் செய்து உமது கற்பனைகளை சரியாய் அனுசரித்து இழுக்கும் துர்ப்பாசங்களுக்கும் இருளை தரும் பொருள் ஆசைகளுக்கும் இணங்காமல் உண்மை மாத்திரமே இன்றும் என்றும் எல்லாவற்றிலும் நாட அனுக்கிரகம் செய்தருளும் சுவாமி ஆமீன் மாதா வணக்கம் சமுத்திரத்தின் நட்சத்திரமே சர்வேஸ்வனுடைய பூசிக்கப்பட்ட மாதாவே நித்திய கன்னிகையே பரலோகத்தின் பாக்கியமான வாசலே கபிரியேல் என்கிற சம்மணசனுடைய வாக்கிலே நின்று புறப்பட்ட மங்கள வார்த்தையை கேட்டு ஏவையின் பெயரை மாற்றி எங்களை சமாதானத்திலே நிலைநிறுத்தும் ஆக்கினைக்கு கட்டுக்களை அவிழும் குருடருக்கு பிரகாசத்தை கொடும் எங்கள் பொல்லாப்புக்களை விளக்கும் சகல நன்மைகளும் எங்களுக்கு வர மன்றாடும் நீர் எங்களுக்காக இருக்கிறீர் என்பதை காண்பியும் எங்களுக்காக அவதரித்த உம்முடைய திருக்குமாரன் இயேசுநாதர் உம்மாலே எங்கள் வேண்டுதலை கேட்க கடவராக உத்தம கண்ணிகையே நாங்கள் பாவிகளில் விடுவிக்கப்பட்டவர்களாகி கற்புடையவராகவும் செய்திருளும் நாங்கள் இயேசுநாதரை தரிசித்து எப்போதும் களி கூர்ந்திருக்க சுத்த நடத்தையை தந்து பயமில்லாத வழியில் கூட்டிக் கொண்டு போகவும் அனுக்கிரகம் செய்திருளும் சர்வேஸ்வரனுடைய பிதாவுக்கு சுத்திரம் உத்தம கிறிஸ்துவுக்கு பூசை சாந்துவுக்கு மங்களம் இந்த மூன்று ஆட்களுக்கும் ஒரே ஆராதனை உண்டாக கடவது ஆமேன் கிறிஸ்துவே உம்மை சுமந்த உதிரம் நீர் அமுதண்ட கொங்கைகளும் பாக்கியம் பெற்றவைகளாகுமே மிகவும் மிகுந்த மதுரமுள்ள அறியேன் ஒன்றான சர்வேஸ்வரனை பழுதற்ற கன்னிகையா இருந்து உமது கற்பத்திலே பிள்ளையாக தரித்தீரே வாழ்க அத்தேவனை குறையற்ற கொண்டு பிறவி துன்பமில்லாமல் பெற்றெடுத்தீரே வாழ்க அவரை பெற்ற பின்னும் பரிசுத்த சர்வேஸ்வனுடைய அச்சிஷ மாதாவே எங்களுக்காக வேண்டி கொள்ளும் தேவ சுவையும் திவ்ய கன்னிகையுமான சர்வேஸ்வனுடைய அச்சிஷ்ர மாதாவே நித்தியாதனாகிய இயேசு கிறிஸ்து நீர் அதிக பாக்கியவதியுமாய் சகல அவதரித்தாலே இருக்கிற்கு உதவியாயிரும் அழுகிறவர்களை அரவணையும் அல்லற்படுகிறவர்களுக்கு ஆறுதலாயிரும் சர்வ சனங்களுக்காக மன்றாடும் பூசையில் சபைக்காக பிரார்த்தித்துக் கொள்ளும் உமது பேரில் பக்தியாயிருக்கிற ஸ்திரீ பூமான்களுக்காக மன்றாடும் உம்முடைய திருநாமத்தை யார் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் உமது உபகாரத்தின் பலனை அடைய கடவார்கள் சர்வேஸ்வரா சுவாமி தேவரீரே ஸ்தோத்திரங்களுக்கு வெகுமானம் செய்கிறீர் உமது திருவடியார்களுடைய மகிமையில் பூசிக்கப்படுகிறீர் திரு திருவடியார்களாகிய அச்சிஷ்ட இஞ்ஞாசியார் அச்சிஷ்ட சவேரியார் இவர்களது புண்ணியங்களை ஸ்துதிக்கிற நாங்கள் இவர்களுடைய இரக்கமுள்ள வேண்டுதலின் பலனை கண்டுகொள்ளத்தக்கதாக என்றும் தயைபுரிந்து லட்சியம் இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவரான இயேசு கிறிஸ்தன் அதனுடைய திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்திருள்ளும் ஆமேன் மோட்ச வாசிகள் வணக்கம் பரலோகத்தில் சர்வேஸ்வரனை கண்டு களி கூர்ந்து கொண்டிருக்கும் அச்சிஷபக்தி சோழர்களே ஞானாதிக்கர்களே பத்திராசனர்களே, நாத கிருத்தியர்களே சத்துவர்களே பலவந்தர்களே அதிதூதர்களே தூதர்களே எங்களுக்காக காவலாயிருக்கிற சகல சமனுகளே இன்று நாங்கள் பாவ வழியை விட்டு முற்றும் அகன்று புண்ணியங்களை செய்து சர்வேஸ்வரனுக்கு பிரியப்பட எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் ஆமேன் பிதா பிதாக்களே தீர்க்கதரசிகளே அப்போஸ்ரே வேத சாட்சிகளே மேற்றி ராணிமார்களே குருக்களே சகலமான சுதியர்களே கண்ணிகைகளே ஸ்திரி பூமான்களான சர்வ அக சர்வ சகல அச்சிஷ்டவர்களே உங்களைப் போல நாங்களும் உலகத்தில் இருக்கிற வரையில் பாவ தோஷங்களை முழுதும் விட்டுவிட்டு தேவ சினேகத்தில் நிலை கொண்டு வாழ எங்களுக்கு அக ஆண்டவரை வேண்டிக் கொள்ளும் ஆமேன் பிரார்த்திக்க கடவோம் சர்வ வல்லவரான நித்திய சர்வேஸ்வரா சீவியர்கள் மேலும் மரித்தோர்கள் மேலும் செங்கோன்மை செலுத்தி விசுவாசத்தாலும் உமது பட்சம் ஆவார்கள் என்று தேவரின் முன் தெரிந்த அனைவருக்கும் தயவுள்ளவராயிருக்கிறீர் நாங்கள் யார் யாருக்காக ஜெபித்து மன்றாடுகிறோமோ அவர்கள் எல்லாரும் சரீர சம்மதத்தோடு இவ்வுலகில் இருக்கிறவர்களாயினும் சரீரத்தை விட்டு மறு உலகத்திற்கு சென்றவர்களாயினும் சகல அச்சிஷ்டவர்களுடைய வேண்டுதலாலும் உமது நன்மை பெருக்கத்தின் கிருபா கடாட்சத்தாலும் பாவ பொருத்தலை அடையத்தக்கதாக தேவரீரை பிரார்த்திக்கிறோம் தேவரீரோடும் இஸ்பிருத்து சாந்துவோடும் ஏக சர்வேஸ்வரனாயிருந்து சதா காலம் சீவியருமாய் ராட்சிய பரிபாலகருமாயிருக்கிற உம்முடைய கிறிஸ்துவனுடைய திருமுகத்தை பார்த்து இந்த மன்றாட்டை தந்திருளும் சுவாமி